சுசாதரன். நான் மட்டக்களப்பு ஆரையம்பதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டவன். நான் சில உண்மைகளை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த உண்மைகள் சிலருக்கு அது கசப்பான உண்மைகளாக இருக்கலாம். அவர்கள் என்னை பற்றி ஒவ்வொரு விதமாக திரிவுபடுத்தி சொல்லி கொண்டு திரிகிறார்கள். ஏனென்றால் அவர்களால் அதை சீரணிக்க முடியாமல் இருக்கின்றது. கடந்த காலங்களில் மட்டக்களப்பில் நடந்த எல்லாமே எல்லாருக்கும் சின்ன பிள்ளையிலிருந்து பெரியோர்கள் வரை எல்லாரும் தெரிந்த ஒரு விடயம். ஊழல், இங்கே இருக்கிற வளங்களை சுரண்டல், வளங்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு, சொந்த சில பேர்களை வைத்துக்கொண்டு அவர்களின் குடும்ப உறவினர்களையும் கூட்டிக் கொண்டு அந்த ஆக்கிரமிப்பை நடத்தி அதன் மூலமாக பெரிய பெரிய அளவிலான ஒரு ஜனநாயக முறைப்பாடு செயலிழந்து போய் இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் மட்டக்களப்பில் பொறுத்தவரையில் எங்கு பார்த்தாலும் கசிப்பு உற்பத்தி பெருகி கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் வளங்களுக்கு எதிராக, வளங்களை சுரண்டலுக்கு எதிராக குரல் கொடுத்த பத்திரிகையாளர்கள் இதனால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பத்திரிகையாளர்களை விட மட்டுமல்லாது எத்தனையோ அப்பாவி தமிழர்கள் அடி உதை மறைமுகமான சித்திரவதைகளுக்குள்ளாகி இருக்கிறார்கள். இதையெல்லாம் வேரோடு அறுப்பதற்காகத்தான் இன்று தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களிக்க துணிந்து விட்டார்கள். ஏதோ ஒரு மாற்றம் வேண்டும். அந்த மாற்றத்தின் ஊடாக அந்த மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக வேண்டித்தான் இந்த மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க வழிகிட்டிருக்கிறார்கள். இந்த தேசிய மக்கள் சக்தியின் செயற்பாடு மக்களுக்கு மிகவும் பிடித்தமானதொன்றாக இருப்பதால் தான் இந்த நாடே தோழர் அனுரகுமார திசாநாயக்க உடல் சேர்ந்திருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தல் மூலம் 22ஆம் தேதி தேர்தல் முடிவுகளின்படி அந்த பிரதிபலிப்பு வெளிப்படையாக விளங்கும் என்று நினைக்கின்றேன். தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு இலங்கை பூராவும் வியாபித்திருக்கின்ற இந்த நிலையில் தமிழர்களாகிய நாம் தேசிய மக்கள் சக்திக்கான பங்களிப்பை செய்வதன் மூலம் எங்களது பகுதிகளும் எங்களது பிள்ளைகளும் வளமான வாழ்வை எதிர்நோக்கிய பயணத்தில் பங்காளிகளாக இருக்கவே நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்கின்றோம். இந்த ஆதரவளிப்பதன் ஊடாக எங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் மக்களின் பங்களிப்புடனான ஒரு புது நாட்டை கட்டியெழுப்பும் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் இது செயற்பாட்டுக்கு நாங்களும் கைகோத்து அவருடன் நின்று ஒத்துழைப்போம். அதனால் எங்கள் வாக்குகளை அவருக்கு வாரி வழங்குவதன் மூலம் இந்த ஒரு நிலைப்பாட்டை நாம் மேற்கொள்ள முடியும் என்பதை உங்களிடம் தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். பேச விரும்புகிறேன் என்றால், இப்பொழுது சொல்லி திரிபவர்கள் இந்த கேஸ் போலின் நாங்கள் கொண்டு இருந்த கேஸ் போலினை இல்லாமாக்கணும், பெட்ரோல் போலினை இல்லாமாக்கணும் என்று சொல்லித் திரிகிறார்கள். இந்த கேஸ் போலினையும் பெட்ரோல் போலினையும் கொண்டு வந்ததுக்கு அடிப்படையாக அமைந்த காரணங்களை அவர்கள் உணர்கிறார்கள் இல்லை. அதாவது இந்த போலின் வர்றதுக்கு காரணமே இந்த ஊழல் அரசியல்வாதிகள் தான். ஊழல் அரசியல்வாதிகளால் தான் இந்த போலின் யுகம் ஏற்பட்டது. இப்பவும் திரும்பவும் சொல்கிறாங்க இந்த கேஸ் போலின் யுகம் திரும்பவும் வருமண்டு. திரும்பவும் வாரத்துக்கு உரிய காரணம் எதுவும் இல்லை. ஏனென்றால் அவங்க ஒருவரும் பெட்ரோலை இறக்கிறதுக்கு அவங்க ஒருவரும் ஷேக் இல்லை, கேஸ் இறக்கிறதுக்கு அவங்க கேஸ் போலின் உரிமையாளர்கள் இல்லை. அதாவது இவங்க செய்த விளையாட்டுகளால் தான் இந்த இவ்வளவு ஊழல்கள் நிறைந்த அரசாங்கம் வந்ததும் சனம் இவ்வளவு கொடுமைகளை அனுபவித்தது. இனியும் அந்த கொடுமை வேணாம்ன்றது மக்களுக்கு தெளிவாக தெரியும். மற்றது IMF எடுத்த கடன் தொகை இதுவரையில் செலுத்தப்படலை. செலுத்தப்படாத கடன் தொகை இருக்கிற நேரம் நாங்கள் இப்பொழுது வட்டியை கூட சரியான முறையில் செலுத்தவில்லை. இப்படியான முறை சூழலில் ஒரு சில அரசியல்வாதிகள் சொல்கிறாங்க, நம்ம பொருளாதார நிபுணர் என்ற துணியில் கதைக்கிறாங்க. அந்த ஆக்கள் நினைக்கக்கூடாது அவங்க மட்டும்தான் பொருளாதாரம் படித்தது என்று சொன்னால், தோழர் அனுரகுமார திசாநாயக்க கூட எத்தனையோ பொருளாதாரம் படித்த எத்தனையோ பேர் இணைஞ்சிருக்கிறாங்க. எத்தனையோ பேர் வெளிநாட்டிலிருந்து இந்த ஓட்டை செலுத்துறதுக்காக வேண்டியும் இந்த இலங்கையை சுபிட்சமான நாடாக உருவாக்கணுன்றதுக்காக வேண்டியும் எத்தனையோ ப்ரொஃபஸர்ஸ் இங்கே வந்து கொண்டு இருக்கிறாங்க. 21ஆம் தேதி வாக்களிக்கிறதுக்காக வேண்டி வந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படியான உதவிகள் கிடைக்கிற நேரத்தில் எங்களுக்கு இதை நாட்டை கட்டி எழுப்புறதுல எந்த விதமான பிரச்சனையும் வராது. மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். ஒரு சிலருக்கு, ஒரு சில அரசியல்வாதிகள் கொழும்பிலிருந்து தாங்க மட்டும்தான் பொருளாதார நிபுணர் என்று சொல்கிறாங்க. அவங்க ஒரு விளங்கி கொள்ளணும். அவங்க பொருளாதாரத்தில் நிபுணர் வந்து அரை நிபுணர்கள் தான். அவங்களால முழுவாசியான நிபுணர்களாக இல்லை அவங்க. ஏன்னு சொன்னால் அவங்க அரை நிபுணராக இருக்கக்குள்ள தான் இந்த எல்லா பிரச்சனைகளும் நடந்தது. ஒருவர் கூட பாராளுமன்றத்தில் அந்த அதுக்கு குரல் கொடுக்க இல்லை. ஆக தேசிய மக்கள் சக்தி ஒன்றே ஒன்று தான் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தவங்க இந்த ஊழலுக்கு எதிரான அரசாங்கம் ஒழிய வேணும் என்று.